உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 12வது நாள். இவ்வளவு நாளும் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்றைய தினம் மஞ்சள் திருவிழா கூட பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் வளமையாக ஒரு சப்பரத்துக்கு வர மக்களை பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா விடுமுறை நாளாக இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா புலம்பெயர் உறவுகளிலிருந்து நிறைய பேர் இந்த இடத்துல வந்திருக்கிறபடியால் அன்றைய தினம் கூட நல்லூர் ஆலயம் வந்து முழுவதும் நிறைந்திருந்ததை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நேற்றைய தினம் 3 மைலில் வந்து முருகப்பெருமான் வந்திருந்தவர். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மயிலில் வருவார். வள்ளி தெய்வானை இருவரும் பார்த்தீங்கன்னா கிளியில் வருவினம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கிளி இருக்க நடுவில் முருகப்பெருமான் வருவார். முருகப்பெருமான் மயில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுடைய தங்க வேல் வந்து தக தகன்னு மின்ன பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சிறப்பாக வழியால் வரப்போயினோம். அந்த காட்சியில தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்றைய தினம் இந்த திருவிழா என்ன மாதிரி இருக்குதுன்றதை தான் பார்க்க போகிறோம். அதோட இந்த நல்லூர் திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆலய சுற்று வீதி எல்லாமே ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ஒரு கலை நிகழ்வுகள், இசை நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற்றுக்கணும். ஒரே பக்திமயமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் இங்கே ஒரு சில மண்டபங்கள் இடம்பெறக்கூடிய அந்த நிகழ்வுகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் நீங்கள் பாருங்க. அதோட இன்றைய தினம் இடம்பெறக்கூடிய அந்த திருவிழா எப்படி அமைய போகுது, எப்படி சிறப்பாக இருக்க போகுது என்பது தொடர்பாக நான் தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் உள்ளுக்கு போய் கொண்டு. இது வந்து எங்களோட சிங்கள மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே உள்ளுக்கு போய்க்குள்ள வந்து மேலாடைகள் கலைந்து தான் உள்ளுக்கு போகணும். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இன்றைய வாகனம், மயில் வாகனம் இருக்குது. அது சைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளி வாகனம் இருக்குது. ரெண்டு கிளி பறவைகள் ரெண்டு இருக்குது. அதோட மயிலில் முருகன் வரப்போகிறார். மக்கள் வந்து தொடர்ச்சி ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பூஜை வழிபாடு இடம்பெற்று இப்போ பார்த்தீங்கன்னா உள்வீதி வலம் வந்து இருக்கிறோம் சுவாமிகள். இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. உள்வீதியில் வந்து வள்ளி தெய்வானை இருவரும் அருகிலே இருக்க நடுவில் வந்து வேல்பெருமான் தங்க வேலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். உள்வீதி இன்றைய தினம் உள்வீதியில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய புகழ்களை கூடக்கூடிய அந்த பாடல்கள் வந்து உள்வீதியில் படிச்சு கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தேவாரங்கள் ஃபுல்லாமே உள்வீதியில் படிச்சு கொண்டிருந்தது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு சிறப்பு இது இருக்கும். உள்வீதியில் சுவாமி வலம் வரும் பொழுது உள்வீதி சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கிறார். வெளியால மக்கள் வந்து திரண்டு நம் சுவாமியை பார்க்கறதுக்காக. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுவாமியை காவதற்கு பார்த்தீங்கன்னா இப்போவே தயாரான நிலையில வந்து அந்த சிவத்த சால்வைகள் அணிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறார். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தை பொறுத்தவரை அனைவருமே அந்த சுவாமிகளை காவி கொள்ளக்கூடியமாக இருக்கும். சிவத்த சால்வை அணிவது என்பது சிறப்பு. சிவப்பு சால்வை அணிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாராக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் சுவாமியை காவிக்கொள்வதற்குரிய அனுமதி இருக்குது நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தை பொறுத்தவரையில். இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி உள்ளுக்கு பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வெளியால் வரப்போகிறார். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அருகில் வந்து இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகி, இந்த மாப்பான முதலியார் என்று சொல்லப்படுகின்ற இந்த நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய அந்த முதலாளி அந்த மூலையிலே நின்று சுவாமியை கும்பிட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கே பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் முழங்க, சங்குகள் ஒலிக்க, மற்ற இசைக்கருவிகள் எல்லாம் இசைக்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து இப்போ மயில் மீது முருகப்பெருமானை வந்து அமர்த்துற அந்த காட்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வளமையாக இருக்கிறத விட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அந்த தலைப்பகுதி, அதாவது அந்த சாத்துப்படியினுடைய மேல் தலைப்பகுதி பாருங்க, அது வந்து கொண்டை மாதிரியான அந்த அமைப்பில் இருக்குது. வித்தியாசமான முறையில் இன்றைய தினம் அது காட்சி கொடுக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பூஜை வழிபாடுகள், தீபாராதனைகள் காட்டப்படுகிற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து வெளியால் வரப்போறார். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நேர முகாமைத்துவம் என்று பார்த்தீங்கன்னா மிகவும் இறுக்கமான முறையில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுக்கின்ற ஒரு விடயம். அந்தந்த நேரத்துக்கு அவை இடம்பெறும் என்றது பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை பொறுத்தவரை அது மாற்றம் நடைபெறாது. அந்த வகையில் சுவாமி வெளியால வரைக்கும் அந்த கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. சுவாமி பார்த்தீங்கன்னா சரியாக 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு சுவாமி அந்த வாயிலிருந்து வெளியால வருவார். 6 மணிக்கு ஆலயத்தினுடைய அந்த மணி அடிக்கும் வரை பார்த்தீங்கன்னா சுவாமி உள்ளுக்குள்ளேயே இருப்பார். அந்த 6 மணி மணி அடித்ததுக்கு பிறகுதான் சுவாமி வெளியாலே வருவார். அதே மாதிரி சரியாக 7 மணி மணி அடிக்கும் பொழுது சுவாமி மீண்டும் ஆலயத்துக்கு உள்ளே செல்வார். அது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மணித்தியால காலகட்டங்கள் வெளி வீதிக்கு சுவாமி வலம் வந்து அந்த நேரத்துக்கு மீண்டும் உள்ளுக்கே செல்வார். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த 6 மணி மணி அடிக்கும் வரை மெது மெதுவாக சுவாமி வந்து 6 மணி மணி அடித்ததுக்கு பிறகுதான் அங்கே இருந்து வெளியால் வருவார். மிகவும் ஒரு அழகான காட்சியை நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்துக்கு முன்னுக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பாருங்க. நடுவில் முருகப்பெருமான் வந்து கம்பீரமான அந்த மயில், அழகான மயிலில் போய் கொண்டிருக்கிறார். அருகில் பார்த்தீங்கன்னா குமரி இருவர், அதாவது பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வான் இருவருமே கிளியின் மீது அமர்ந்து வந்து இப்போ வலம் வந்து கொண்டிருக்கிற மிகவும் அழகான ஒரு காட்சி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி மிகவும் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன்.
சுவாமி வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே சுவாமியை பார்த்த வண்ணம் பின்னோக்கி நகர்ந்து நடந்து கொண்டிருப்பார்கள். அதோட பார்த்தீங்கன்னா சுவாமி வலம் வரைக்குள்ள வந்து இருமரங்களும் வந்து கயிறுகள் பிடிக்கப்படும். அதாவது சுவாமி வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் முன்னோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருப்பதற்காக பார்த்தீங்கன்னா இருமரங்களையும் வந்து கயிறுகள் பிடிக்கப்படும். அந்த நடுவிலே பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் இசைக்கப்படும். மற்ற இசைக்கருவிகள் எல்லாமே எந்த விதமான இடையூறும் இன்றி இசைக்கப்படுவதற்குரிய அந்த ஏற்பாடுகளும் அந்த இடத்துல செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாப்பான முதலியார் என்று சொல்லப்படுகிற இந்த ஆலயத்தினுடைய பிரதானி, அதாவது இந்த ஆலயத்தினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்றவரும் கூட மக்களோடு மக்களாக இருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுவாமியை கும்பிட்டு கொள்வார். அவருக்கென்று தனிப்பட்ட எந்த விதமான ஒரு இடமும் இல்லை. அவர் அங்கேதான் இருந்து கும்பிடுவது என்று அப்படியான ஒரு கட்டுப்பாடுகள் கூட இந்த இடத்துல இல்லை. மக்களோடு மக்களாக இணைந்து அவர் இந்த இடத்துல தன்னுடைய அந்த வேண்டுதல்களையும் இந்த இடத்துல நிறைவேற்றிக் கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிக சுவாமி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆலயத்தினுடைய வடக்கு வாசல் கோபுரம், அதாவது சண்முக வாசல் கோபுரத்துக்கிட்ட வந்துடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கந்தர் அனுபூதி வந்து இசைக்கப்படும். கம்பீரமான குரலுக்கும் காந்த குரலுக்கும் இறைவனை வந்து தன்னுடைய குரலால் வந்து வசியப்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரியார் உங்களுக்கு தெரிந்திருக்கும் குருக்கள், பிரசன்ன குருக்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த கந்தர் அனுபூதி வந்து இசைப்பார். அதை கேட்பதற்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பல்லாயிரம் மக்கள் வந்து ஒன்று திரண்டு இருப்பினும் அதை கேட்கிற மாதிரி நிற்பிடம் இந்த இடத்துல நின்றுட்டு தான் விலத்தி போவினும். நீங்கள் அதை நீங்கள் இந்த இடத்துல கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். காளை குமரேசனென கருதி தாளை பணிய தவமெய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. காளை குமரேசனென கருதி தாளை பணிய தவமெய்தியவா பாழை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. காளை குமரேசனெனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா வள்ளி குழல் வள்ளி குமரேசன் தாளை பணிய தவம் எய்தியவா காளை குமரேசன் தாளை பணிய வள்ளி தவம் பண்ணியது போல் நாமும் தவம் செய்ய மாட்டோமா? பாழை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி இந்த பூமியினுடைய மன்னனாக ராஜாதிராஜனாக விளங்குபவனே, மேரு பர்வதம் போன்ற பிரம்மாண்டமே அதிகம்பீரனே, தாளை பணிய தவம் செய்தது போல் குமரேசன் தவம் செய்தது போல் தாளை பணிய குமரேசன் தவம் செய்தது போல் தாளை பணிய குமரேசன் தவம் செய்தது போல் குமரேசன் தாழை பணிய வள்ளி தவம் செய்தது போல் நமக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடையாதா? தவம் செய்ய தவம் செய்ய தவம் செய்ய தாழை பணிய முருகா உன் தாழை பணிய தவம் செய்ய மாட்டோமா? பர்வதனே பர்வத ராஜகுமாரியினுடைய மகனே, குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி பூமண்டலத்தினுடைய பதியே நீதானே. இந்த பூமண்டலத்தினுடைய பதியே சுரபதியே பூபதியே நீதானே கம்பீரனே. 7 14 லோகத்தின் அதிபதியான குமரேசன் தாளை பணிய வள்ளி தவம் செய்தது போல் நாமும் தவம் செய்வோம். தாளை குமரேதரனக் கருதி தாளை பணிய தவமெய்தியவா.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இருக்கிற வாகனங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனிச்சிறப்பு இருக்குது. எல்லாமே தத்துருவமாக அமையப்பட்டிருக்கும். இங்கே இருக்கக்கூடிய தங்க மயிலாக இருந்தாலும் சரி, வெள்ளி மயிலாக இருந்தாலும் சரி, மரத்தால் செய்யப்பட்ட அந்த மயில்களாக இருந்தாலும் சரி, எந்த வாகனமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தத்துருவமாக இருக்கும். இங்கே நீங்கள் கிளிகளை கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே ஒரு பெரிய கிளி அந்த இடத்துல போய் கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு காட்சிப்படுத்தல். அதாவது வந்து சிறப்பான முறையில் இந்த வாகனங்கள் வந்து நல்லூர் கந்தசுவாமியினுடைய வாகனங்கள் வந்து காணப்படுகின்றது. நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற மற்ற எல்லா வாகனங்களும் குதிரையாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய எல்லா வாகனங்களுமே உயிரோட்டத்துடன் இருக்கக்கூடிய மாதிரியான வாகனங்கள் தான் இந்த இடத்துல இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் இருக்குது எல்லாமே.